மூஞ்சா நாரி போச்சு.
அடேய் மூதேவி, ஏன் சொன்னா தெளிவா சொல்லு.
விளக்கமா கேக்குறீங்க ஐயா.
ஆமா
எங்க குடும்பம் விவசாய குடும்பம்.
சரி.
எங்க வீட்டுல கம்பு கேவுரு நெல்லு சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய.
தனினா பேர என்ன
என்னம்மா
டேய், என்னடா வார்த்தை
பண்ற?
எதுக்கு அடிக்கிறீங்க?
பேசுற?
எதுக்கு அடிக்கிறீங்க?
என்ன பாட்டு பாடுற?
அப்படி என் வார்த்தையில் என்ன பீ கண்டுபிடிச்சீங்க?
பிழை இருக்கின்றது, தவறு இருக்கின்றது.
பிழை இருக்கிறது.
அப்படியா?
நீ திரும்ப பாடு, நான் சுட்டி காட்டுறேன். பாடுங்க.
சுராங்கனி சுராங்கனி சுராங்க கண்ணி மாலு கண்ணம்மா, ஏ மாலு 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 உன் வாயில வாய்ப்பை தோலு.
பழத்துல நீ சாப்பிடு, தோல் மட்டும் எனக்கு குத்துறியா?
ஏம்மா வாழைப்பழத்துல சத்தியா கிடையாதான், வாழைப்பழ தோலுதான் வைட்டமின் ஓக்குதான்.
ஆகையால என்ன இருக்குது?
ஏய்
ஓ இருக்குது
அதான்
அப்படி தெளிவா சொல்லுடா.
டேய், ஓன்ற சத்து.
சொல்லுடா.
அதான் அதான்
தெளிவா சொல்ல மாட்டடா நீ. ஷார்ட்டா பேசாத குட்டி, உள்ள பேசு.
நான் சாப்பிட்டா தான் பேசுவேன், நான் நீட்டா பேச மாட்டேன்.
போட. ஏண்டா இந்த ஊர்லயே என்ன மாதிரி பெண்கள் தானே நாங்க உயர்ந்தவங்க நாங்க.
ஏ ஏ இந்த ஊரு கிடையாது, எந்த ஊரு போனாலும் ஆம்பளைங்க நாங்க தான் உயர்ந்தவங்க. எப்பவுமே ஆம்பளைங்க நாங்க மேல மேலதான், பெண்கள் இங்க கீழே கீழே தான்.
டேய், இந்த பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கு என்ன வேலை இருக்குது?
என்ன வேலை இல்ல, கை வேலை இருக்குது.
என்ன வேலை? ஐயோ, என்னடா கை வேலை அது?
எவ்வளவு அச்சு வேறு போச்சு.
டேய், என்னது கை வேலை அது?
ஏமா என்ன பொம்பளைங்க ஆம்பளைங்க வேலை இல்ல?
என்ன வேலை? என்ன ஜாப் இருக்குது உனக்கு?
நாங்க ஏர் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம்,
ஏர் பாடுறா.
ஏ
கார் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், ஏரோப்ளான்,
ஏய், ஏரோப்ளேன்.
ஏய் ஏரோப்ளேன்
ஆமா, எங்க இருக்குது நீர்மூழ்கி கப்பல?
நீர்மை கப்பல் உள்ளவே போவோம்.
தண்ணிக்குள்ள
உள்ளே தான் போவோம் அது.
ஏ எல்லாமே ஓட்டுவோம்.
போகுது அதுவா?
நான் மட்டும் இல்ல லேசா, நான் பஸ் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன்.
என்ன ஏ கார் ஓட்டுவேன், ஏ ஏ ஏ
அது மட்டுமா, ஆகாசத்துல பறக்குறது பத்தியா விமானம்.
ஏரோப்ளான்
ஏ
ஏய், ஏரோப்ளைன்டா.
அதான்.
அம்மா நினைச்சா அந்த விமானத்தையே ஓட்டுவேன்டா குட்டி.
ஏ ஏம்மா பஸ் ஓட்டுவேன், ட்ரெயின், காரு, ஃப்ளைட்டு எல்லாம் ஓட்டுறீங்க.
பஸ் ஓட்டுவேன். ஆமா ஆமா, அனைத்தும் ஓட்டுவேன் நான். ஆ,
உன் மேல உங்களை ஓட்டுறது
காலை ஓட்டுடுவேன்.
என்ன நீ எனக்கு ஓட்ட போறியப்பா?
ஆம்பளைங்கன்னு ஒரு வண்டி இல்லைன்னு வச்சுக்கோ, உங்க வண்டி தான் பிரேக் டவுன் ஆயிடும்.
ஆ போட அப்பால. அம்மா லேடிஸுக்கு நாங்க அழகா ஸ்கூட்டி ஓட்டுவோம். என்ன பையா, சும்மா நூறுல போற மாதிரி நாங்க.
ஏம்மா அதான் நீங்க நூறுல போங்க, ஏமா அப்போட பிள்ளைங்களா நூத்தி எட்டுல போட்டோம்.
ஆ ஏண்டா பையா, அப்படியே எட்டு போடுற மாதிரி நாங்க.
எட்டு போடுங்க, பைபாஸ் தானே, ஸ்பீட் பிரேக் அங்க வரக்கூடாது, கையில தானே பிரேக் குத்துறாங்க.
பை பஸ்லயே போடுவோம் எட்டு நாங்க. அங்க வந்தா போதும். ஆ, அப்படிதான் இருக்கும்.
நீங்க ஓட்டுறீங்களாம்மா காலையே தேய்க்கிற வந்துடுறாங்க.
ஏய், நாங்க இப்பதான் கத்துக்கிறோம் நாங்க.
கத்துங்க.
ஆ ஆ
யார் அப்போட புள்ளி மேலாம் விட்டுட்டேன் என் தோ போய் குச்சி போட்டு எங்க மேல எங்க மேல போய்.
ஏய்,
ஏண்டா நாங்க எட்டும் போடுவோம் ஒன்பதும் போடுவோம்.
ஆ ஐயா ஐயா.
என்னடா?
என்னடா பேசுற?
ஏய்
ஏய் என்ன டச் பண்ற?
ஏய்
என்ன
என்ன டூப்ளிகேட் நடிச்சியா?
Don't touch.
ஆ
மேல இருந்து கீ வரி மொத்தமே ஒரிஜினல்.
ஆமாண்டா டேய்.
எப்பா
இந்த கப்பல் இருக்கிற நாங்க நாலு பேரும் லேடிஸ்ரா பையன்.
என்னடா?
இல்ல இல்ல, அம்மா ஒரிஜினல், நான் டூப்ளிகேட்.
சுத்தமான லேடிஸ்ங்க நாங்களா.
யார் நீங்க?
நாலு பேரும் லேடிஸ்ங்க நாங்க.
ஆமா ஆமாண்டா.
லேடிஸுங்க. நீங்க லேடிஸுங்க இல்ல பாடிஸுங்க
ஏய்
ஏய், எங்களை பார்த்தா பெண்கள் பேரு தெரியலையா? ஏய், நாங்க ஊர் சுத்துறோம் போதாடா நாங்க.
நீ தட்டும் போதே தெரிஞ்சுக்கிறாங்க அம்மா.
ஏடா ஒரு பொம்பளையால ஆம்பளை நான் குழந்தை பத்துக்க முடியாதா?
சத்தியமா அந்த கடவுளே நினைச்சா விட முடியாது.
போடா பால.
என்ன ஏ
அம்மா நினைச்சேன் ஒரு ஊசி போட்டு ஒரு குழந்தை பத்துக்கிறேன்.
ஊசி போட்டு நேரா திருவண்ணாமலைக்கு போ, பெரிய ஹாஸ்பிட்டல்ல பாரு, சென ஊசி ஒண்ணு போடு.
ஒரே ஒரு ஊசி. திருவண்ணாமலைக்கு போறேன். ஆமா.
ஏய், நாங்க ஆடா மாடாடா?
சன
ஏய்
என்னடா என்ன நினைச்சிருக்கிறேன்?
நீ சாரி முடிச்சுவேன்.
அவ ஆடா மாடா இல்ல பண்ணியாடாவா?
என்ன வார்த்தை பேசுற மானா நானு?
ஆ
மானவோ?
என்னடா அப்படி எல்லாம் பேசுறேன்?
ஏய் சி
அப்படின்னு என்னடா?
ஏம்மா ஊசி ஒண்ணு போடுற, பத்து மாசம் கழிச்சு குழந்தை பிறகுது.
ஆ பத்து மாசம் ஆகுது.
ஆனா பெண்ணா?
அழகான ஆண் குழந்தை பிறப்பான்.
ஆண் குழந்தை பிறகுது.
ஆமா.
அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகுது.
அஞ்சு வயசு ஆகுது.
எங்க மாதிரி சேர்க்கிற?
ஆரம்ப பள்ளியில நான் சேர்க்கிறேன்.
ஆரம்ப பள்ளியில சேர்க்கிற.
ஆமாடா.
பையன் பேர் கேட்ட என்ன சொல்லுவேன்?
பையன் பேர் மாதவன் சொல்லுவேன்.
மாதவன் சொல்லுவேன்.
ஆமா.
அம்மா பேரு
ஷக்கீலா.
சகிலா வாடா, அவ தமிழ்நாட்டு சகிலாடா.
கேள்வி நல்லா. ஆமா.
சக்கிலானா எனக்கு அப்படியே.
ஆ வரும் போட்டேன்னு பாரு.
யாரு உனக்கு அம்மா பேர் ஷக்கீலான்னு சொல்லுவேன்.
அப்பா பேர் கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
டேய்
அப்ப நான் பெண்கள் பேர் சொல்லிக்க மாட்டேன்.
சட்டத்திலே இடம் கிடையாது.
ஆ
ஆண்களுக்கு எங்களுக்கு தான் முத இடம்.
சாரதி, நீ நான் தானே பேசின்னு இருக்கிறோம்.
ஏ ஆமா.
இந்த பையன் ஏம்மா தூண்டுக்கிறான் பாடுறான். அவன் அவன் என்ன வேலை தெரியுமா செய்தான்?
என்னம்மா பண்ணா? இங்கே வா செய்தோம்.
ஏய்
என்ன செய்தா? அப்படி கிடையாதுடா. என்னை பார்த்து கண்ணச்சு வா கொட்டா பின்னால் போலான்னு கூப்பிடுது அந்த பையன்.
ஏய் குட்டி, கொட்டா பின்னாடி இடம் இல்லை, அந்த குளத்துக்கு ஆயிட்டு போது ஜாலியா அது கர்மம்.
என்னத்துக்கா? ஏ தம்பி, உன் பேரு என்னடா? சொல்லுடா குட்டி.
பேரு என்ன சொல்லுடா?
சொல்லுடா, சித்தி கேக்குறாங்க சொல்லுடா.
சொல்லுடா.
ஏண்டா உனக்கு வயசு பத்தாது.
ஆமா.
உங்க அப்பா கிட்ட சொல்லு காலையில வீட்டுக்கு சித்தி வரேன்னு.
டேய் அப்படியே உங்க அம்மா கிட்ட சொல்லுடா, தொடப்பம் முறைலாம் எடுத்து சொல்லு.
என்னத்துடா கொடக்கோட்டை
எதுக்குடா
சித்தி வரல,
மரம்?
சுத்தி வரல பெரிய வரத்துக்கா.
சாரதி, நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த லைட் போட்ட விட்டு ஆள் ஜனங்க எனக்கு கண்ணுக்கு தெரியல, இருளோடுக்குது மொத்தம்.
ஏ ஆமா அம்மா. ஏ
ஏண்டா இந்த ஊர்ல யாருக்கு ஆதரவு அதிகம்னு பார்க்கலாமா?
எப்பவுமே எங்களுக்கு தான் ஆதரவு அதிகம்.
ஏ இல்லடா, பெண்கள் நிறைய இருக்கிறோம் இன்னைக்கு.
ஏ அப்படியா?
எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஐயோ சப்போர்ட்டா பண்ணுவாங்களா?
சப்போர்ட்.
சரி இருக்கட்டுமா, ஆதரவு அதிகமா கேட்கிறேன்.
சப்போர்ட்ரா?
ஆமா.
எலெக்ஷன் வைக்கலாம்.
தேர்தல் வைக்க போறியா?
ஆமா, ஒரு எலெக்ஷன் ஒரு சின்ன வேணும்.
அப்படின்னா சின்ன வேணும்.
உந்துனா சின்னம், எந்த நூலு சின்னம்.
எந்த ஊசி சின்னம்? ஏய் எங்க பாக்குறியா?
நல்லா கோத்து எத்து போலான்னு பாக்குறேன். டேய் அம்மா அது ஒரே சின்னண்டா.
ஏ
ஆ
உரலா என் உலக சின்னம்.
குத்தி எடுத்து போலான்னு பாக்குறியா? ஏய் அவளது பூட்டு சின்னண்டா இவளது.
ஏமா உந்து பூட்டா
ஏய், இதுதானே அடுப்பு சின்னண்டா.
ஆமா, திண்டுக்கல் பூண்டுடா.
அடுப்பு சின்னமா?
ஆமாண்டா.
ஏமா இந்த சரா
ஏய்
டேய், அம்மா நோட்டோடா.
நோட்டவா?
ஆமா.
நீ ஒண்ணு ரெண்டாம் கட்டம்
ஏண்டா சின்னல வச்சாச்சா?
வச்சாச்சு.
இப்படி ஆதரவு கேளு.
பேரன்புமிக்க பெரியவர்களே,
ஆமா
பெரியவர்களே.
வருங்கால வாலிப சிங்கங்களே, போய் போய் பொம்பளைக்கு நம்ம தோக்க கூடாது.
ம்
ஆம்பளைங்க தான் உயர்ந்தவங்க நம்ம எப்பவுமே நிரூபிக்கணும்.
ம்
எல்லாம் கைத்தட்டி ஓவர் விசிலடிங்க. விசிலடிங்கப்பா.
ஓடையில வாரிட்டாங்கடா.
ஆடி மாசம் நம்பு போன புளியாங்க கொட்டுமே தப்பு தப்புன்னு வீதுற எல்லாம்.
குடும்பம் எங்கால நீங்க வந்து திருநா ஜாஸ்திக்கு வந்து ஆடினீங்கன்னா ஓஹோன்னு இருப்போம்.
ஆடி மான குமுறு இருக்கும்.
இப்ப எல்லாம் கிராமம் அமைதி.
ஏண்டா இப்ப நான் பேச போறேன்.
ஏம்மா இருமா, இந்த மாதிரி ஒரு கிராமம் டெய்லி நம்மளுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்க இரநூறு ராத்திரி ஆடலாம்
என்னடா ஆ
டேய்
சத்தியமா.
நேத்து போனமே
ராத்திரி நாங்க மாடி நான் பாரு, என்னைக்குடா போயிட்டு அடிப்போன்னு.
இல்லடா டேய் கவலே வாடா.
சொல்ல முடியாத.
ஏ
இந்த ஊர்ல இருநூறு நாளைக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
ஆ
ஆ
ஆடிங்க இங்க.
இதே கூட இது மாதிரி கிராமம் ஒவ்வொரு கிராமமும் இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்.
ஆ எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்ல வரேன். ஏண்டா இப்ப நான் அதில் கேட்க போறேன்.
ஏ சார் கேளுமா.
பெண்களே, இந்நாட்டின் கண்களே.
ஆ
அம்மா ஏழை நிக்கிறாங்க, வந்து ஓட்டு போடுங்க.
எங்கடா?
என்ன ஓட்டு போட்டு வந்துக்கிறேன்?
அம்மா பூத்து பெரிய பூத்து
சும்மா இருக்க மாட்டேம்மா. காரி மிஞ்சி போய் எதுனா ஒன்று வேரில் விட்டு நோண்டிக்கினே சும்மா இருக்கா. இப்போ பாருங்கம்மா, உங்களை நம்பி தான் அந்த காரி மிஞ்சி பையன் கிட்ட பெருமையா சொல்லிட்டேன். பொய்து வழி அவங்களை இந்த ஊர் தலைவர் கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏறி வேலை காசு ஆயிரம் ரூபாய் போட சொல்றேன்.
ஆயிரம் ரூபாவா?
எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு, ரெண்டு நோட்டு, ஆயிரம் ரூபாய்.
ஏம்மா ஆயிரம் ரூபாவா?
எல்லா பெண்களும் எனக்கா கை தட்டுங்க பார்க்கலாம். டேய், ஏதோ நான் ஐயப்பா அவனு கேட்ட இவங்க எல்லாம் தட்டினாங்கடா.
அம்மா ஆமா.
இங்க உக்காந்துக்கிற என் ஜக்காத்திங்க ஓஸ்தி கூட கை தட்டு. ஆயிரம் ரூபாய் துட்டா தெரியல என் ஜக்காத்திங்க பாய் ஒன்று போட்டு உக்காந்துக்கிறாளுங்க பாரு.
ஏம்மா நீ ஆயிரம் ரூபான்னு சொன்னா அவங்களுக்கு குசு வந்துச்சுமா.
என்ன அவனுங்களுக்கு? ஏச்சி குஷிடா.
ஏய் குஷிடா, சந்தோஷம்டா.
சாரதி, இப்படியே பேசிக்கொண்ட நேரம் அது தெரியாது.
ஏ ஆமா
நாங்கள் தினந்தோறும் நந்தவன செல்வதற்கும் போயிட்டு வரட்டா. டாடா
காட்டாதே உன் போட்டா குழந்தைங்களுக்கு காட்டு பா.
பாய். ஏடி.
அது என்னடா ஐயா ஐயா மாடியா?
எங்க அப்பா கொஞ்சம் நாரி போச்சு.
அடே மூதேவி, ஏன் சொன்னா தெளிவா சொல்லு.
விளக்கமா கேக்குறீங்க ஐயா.
ஆமா
எங்க குடும்பம் விவசாய குடும்பம்.
சரி.
எங்க வீட்டுல கம்பு கேவுரு நெல்லு சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய இருக்குது.
ஓஹோ,
எங்க அம்மா தினந்தோறும் பொழைச்சு போறாங்களே, வேஸ்டா போதெல்லாம் எதிர்விட்டு எல்லாம் கோயில் சாப்பிட்டு.
சரி சாப்பிட்டோம்.
எங்க அம்மா சொன்னாங்க, டே டே நான் கஷ்டப்பட்டு பொழைச்ச போதெல்லாம் எதிர்விட்டு எல்லாம் கோயில் சாப்பிட்டு நம்ம வீட்டுல ஒரு கோயிலையே மனசு கஷ்டமா பேசியிருந்தாங்க.
என்ன சொன்னாங்க? சரி, கடைக்கு போயிருந்தியா?
அந்த நாள் மத்த கடைக்கு போயிருந்தேன்.
சரி.
ஆ தெருமலை போயிருந்தேன். பழைய புடைக்கு நாட்டு புடைக்கு மூணு குஞ்சு தானே.
சரி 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 சொன்னேன். என்ன சொன்னாங்க?
பழைய புடைக்கு நாட்டு புடைக்கு மூணு.
அடே கோழி குஞ்சு வித்திருப்பாங்க.
அதாங்க நேரா வீட்டுக்கு ஓடியாந்தேன். அம்மா அம்மா நம்ம வீட்டுல கோயில் முந்துதான் பீரா பிடிக்காது நாட்டு புடவைக்குது, ஒரு புடைய போட்டு மூணு குஞ்சு வாங்கம்மா.
சரி, ஆமா ஆமா. சரி சரி சொன்னேன். ஒரு போடு போட்டு மூணு கோழி குஞ்சு வாங்கணும் சொல்லிப்பேன். ஆ சரி.
அதாங்க எங்க அம்மா போனாங்க, ஒரு புடவை போட்டாங்க, அழகா குஞ்சு வாங்க மூணு குஞ்சு.
ஆ டேய் டேய் மூதேவி, டேய் கோழி குஞ்சுடா, தெளிவா சொல்லு.
அதான் ஆமாங்க மூணு வாங்கிட்டு வந்தாங்களே, மூணு ஒரே கலரு, வெள்ளை கலராக இருக்குது.
ஆ சரி, என்ன கலர் அது? சரி இருக்கட்டும்.
டே டே நீ மே போறேன் ஒப்பம் போறேன் நான் போறேன் போட்டி மாடு வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
ஆமா. டேய் வாய் குத்து அப்படியே ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு வளர்க்கணும்னு சொல்லிப்பாங்க.
என்னங்க அதான் மூணு வெள்ளை கலர் ஆகுது, உன் குஞ்சு உன் ஒப்பம் குஞ்சு என் குஞ்சு எப்படி தெரியும்?
ஆ ஆமா ஆமா. ஆமா அப்படியே வாயில சீரி விடுங்க.
உனக்கு போட்டு போச்சா?
டேய், ஆளுக்கு ஒரு கோடி சொல்லிப்பாங்கடா.
அதாங்க மூணு வெள்ளை கலர் ஆகுது.
ஆ ஆமா சரி, என்ன யோசனை?
நீ இதுக்கு தகுந்த யாசனை நீ தான் செய்யணும். உடனே எனக்கு யாசனை வந்துச்சு. என் குஞ்சுக்கு மஞ்சா பெயிண்ட், எங்க அம்மா குஞ்சுக்கு செய் பெயிண்ட், எங்க அப்பா குஞ்சு கரு பெயிண்ட்.
டேய் சரி வாங்கி. ஏன் கோழி குஞ்சி எங்க அப்பா கோழி சொல்ல மாட்டியா?
ஆ எங்க குஞ்சு எங்க அம்மா குஞ்சு லேட் ஆகல. என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு.
டேய் ஏன்டா கோழி குஞ்சு தெளிவா சொல்றான்.
அதாங்க மூணு கலர் வச்சுடுங்க.
ஆ சரி
நாலு ஒரு மைனா போய் வேணுமா வந்து வந்தாக்குது.
ஆ
ஐயா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு சின்னதாகுது, எங்க அப்பா குஞ்சு பெருசா வந்துச்சு.
சரி. டேய் ஏண்டா அது எப்படி உங்க அப்பா கோழி மட்டும் பெருசா வந்துருச்சு?
ஆ நானும் எங்க அம்மா வேலைக்கு போறோம்.
சரி.
சரி வேற மேப் போட முடியல.
ஆ அடேப்பா.
எங்க அப்பா குடிக்கார தண்ணி பாச்சு வீட்டுல இருக்கிறானே அவன் குஞ்சு வாரி வாரி மேப் போடுக்கிறான்.
ஆ டேய் இங்கே இருக்குது.
எங்க அப்பா குஞ்சு இருக்குது பாரு, லக்காடி குஞ்சு ஐயா, திருட்டு குஞ்சு, சாமானி குஞ்சு ஐயா.
ஓஹோ அப்படியா? டேய் வாய் மேல கொடுத்த அப்படி ஒரே ஒரு சொன்ன புரியாது எனக்கு.
யாருன்னா ஏமாந்த யாருக்குள்ள நோஞ்சிரும்.
திருடா. ஆ டேய் சீ தள்ளுங்க.
ஆ எங்க அப்பா குஞ்ச திருட்டு குஞ்சு.
ஒப்ப கோழி குஞ்சி தெளிவா சொல்.
அதான் ஒரு நாள் எங்க பாட்டி வீட்டுல போன் பண்ணாங்க, மாரியம்மன் திருவிழா அனைவருமே வர வேண்டும் அப்படின்னு எங்க பாட்டி வீட்டுல போன் பண்ணாங்க.
என்னன்னு? அடடே. ஆ
எங்க அப்பா எங்க அம்மா சொன்னேன், அம்மாம்மா பாட்டி வீட்டுல ஜாத்திரையா எல்லாரையும் வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா என்ன திரும்ப சொன்னாங்க, டேடி உங்க அப்பா குடிக்காரன் அங்க வந்து குச்சிட்டு அசிங்க பத்துவான், நம்மளுக்கு அகமானமா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் போலாம்.
என்ன சொன்ன? ஆ என்ன சொன்னாங்க? ம் நல்லது இல்லையா?
நாங்க அம்மா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா உன் குஞ்சு என் குஞ்சு யார் மேல போடுவாங்க?
சரி சரி. அம்மா நாம் இருபது செலவு விட்டா நம்ம கோழி குஞ்சு யாருமே போடுன்னு சொல்லிப்பேன்.
ஆ அடா உங்க அப்பன் போய் இதுல வாரி போட்டுருவான், வாடா போலாம்.
ஆ சரி.
நாங்க அடாடா எங்க பாட்டி வீட்டுக்கு போனுங்க.
ஆ அடே அடேப்பா சாபாஷ்.
ஜாத்திரை பிரம்மாண்டமா நடத்துறாங்க, கறி மீன் சாப்பாடு நல்லா விருந்து, இரவு நாடகம் விட்டாங்க, நல்லா நாடகம் பார்த்தோம்.
ஐயோ.
போய் வந்து போச்சு, ஆறாச்சு ஜெட்டாச்சு.
ஆ
ஏம்மா உங்க அம்மா வீட்டுல இருந்தா உன் குஞ்சு என் குஞ்சு யாருமே போடுவோம்.
டேய் வாயத்தோந்தோம் நல்ல வார்த்தை வர உனக்கு. நீ உங்க அம்மா வீட்டுல இருந்தா நம்ம கோழி குஞ்சு யாருமே அப்படின்னு சொல்லிப்பேன்.
இந்த பொம்பளைங்கிறாங்க பாரு, மோசமான ஆள் இவங்க.
ஆ ஏண்டா?
மாமியார் வீட்டுல இருந்து அம்மா வீட்டுக்கு போறதுக்கு பத்து நிமிஷத்துல கிளம்புறாங்க.
சரி
அங்க அம்மா வீட்டுல இருந்து மாமியார் வீட்டு போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
எதனால?
போனாங்களே ஜாத்திரைக்கு கோயக்காட சொன்னோம், எங்க அண்ணன் போட எடுத்து கொடுக்குது, ஆ எங்க அண்ணன் போட எடுத்து கொடுக்குது, எங்க அண்ணி போட தராங்க.
ஆ அடே மாவு பணம். ஆ ஐயோ.
எங்க அம்மாவுக்கு மனசே வரலைங்க.
சரி பொழுதே போய்விட்டது.
அப்படி இப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு, பொய்தான் போயிடுச்சு.
சரி வந்து பார்த்தா என்னடா?
வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்க தெருவுல என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு தெருவுல மேயுது, எங்க அப்பா குஞ்சு காணுங்க.
டேய் அடே அது ஏன்டா எங்க சென்று விட்டது?
எங்க அம்மா சொன்னாங்க, டேடி உங்க அப்பா குஞ்சு காணும், உங்க அப்பா குஞ்சு காணும்,
என்ன சொன்னாங்க? டேய் உங்க அப்பா கூட வந்து காண சொல்றேன், எப்ப பாரு சொல்லிக்கணும்.
நீ போய் தேடி பாரு.
சரி.
நான் போய் எங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எல்லாம் போய் தேடிக்கிட்டு எங்க தேடி எங்க அப்பா குஞ்சு
ஆ டேய் அது ஏன்டா எங்க சென்று விட்டது?
எங்க அம்மா ஓன இது உங்க அப்பா வந்து ஒரு குஞ்சு காணுமாடா?
எதனால ஆயிரங்க?
உம்மா யாரும் தெரியுமா? ஒப்ப கோழி குஞ்சு கேரளா எழுதிருப்பாங்க.
உங்க அப்பந்து ஒரு குஞ்சு காணுமே
வாயத்தம் நல்ல வார்த்தை வராது உனக்கு.
அப்படின்னு நாங்க பாரு.
சரி வந்து எல்லம்மா முருகம்மா, ஓஹோ பலே பலே, ஆஹா அட டேய் டேய் மூதேவி, ஆத்தனி பொம்பளை அழைத்து என் வீட்டுக்கார கொஞ்சம் பாத்தீங்கன்னா முறம் தொடர்ந்து அடிக்கும் உங்களை.
எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அடி எதிர் விட்டு இல்லம்மா, அடி மூணாவது முருகம்மா, அடி நாலாவது நாகம்மா, அடி அஞ்சாவது தமிஞ்சம், ஆறாவது தலைமேலு, ஏழாவது விட்டு இல்லம்மா, நீங்க எங்க ஆம்பளைய கொஞ்சம் பாத்தீங்களா? அடி அது ஒரு பொம்பளை வந்துட்டாங்க.
ஏன் வராங்க?
அடி முத்தாக்கா முத்தாக்கா உன் ஆம்பளை கொஞ்சம் அடி.
ஆயிரம் கை போன அங்க வருது.
பொம்பளை கை போனா ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை வந்தா மூஞ்சி நேரம் பத்து நாடி பண்ணுன்னு கேட்க மாட்டாங்க.
ஏன்? ஓஹோ
நாடி பண்ற
கூடாது சொல்றா.
இவங்கள கேட்டாலும் எப்படி சொல்றாங்க? மறுபடியும் போய் தேடி போடுறாங்க.
சரி ஓஹோ ம் பார்த்தா சரி.
எங்க வீட்டு பின்னாடி மாடு தோடுங்க, அங்க போய் பாருங்க. அங்க போய் பார்த்தா இது நல்லா தீனி துணுக்குது, தண்ணி குடிக்கலான்னு போய்க்குதா, தொட்டில் வந்து போய்க்குதுங்க.
ஆ அட பாவமே, சி
தொட்டில் வந்து செத்து போயிடுது, காயற வெயிலுக்கு ஊபி போயிடுது, ஒரே நாத்தம். அங்க பூச்ச காலு, அங்க பூச்ச மூக்கு, ஐயோ எங்க அப்பா குஞ்சு
மூதேவி, அது மொப்ப கோழி குஞ்சு.
எத்து போட்டு வந்துக்கிறங்க.
அது தெளிவா சொல்லு.
ஐயங்க, இந்த நாட்டு மிச்சர் தானே நீங்க?
மிக்கிரா டேய் அமைச்சர்
இல்லப்பா காராசு.
அமைச்சர்.
தளபதி,
ஆ, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பீங்களா?
டேய் என்னிடம் எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே நான் தீர்த்து விட்டு விடுகிறேன்.
சத்தியமா எந்த பிரச்சனையும் தீர்த்துருவேன்.
சத்தியமா தீர்த்து விடுகிறேன்.
ஐயா எனக்கு ஒரு பிரச்சனைங்க.
உனக்கா?
ஆமா
ஏடா என்னோட இருக்கும் காவலன் அல்லவா?
ஆமா,
உனக்கு என்ன பிரச்சனை சொல்ல தீர்த்து விடுகிறேன்.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா தீர்த்து விடுகிறேன்.
சரி ஐயா. நான் பிறந்த உடனே எங்க அம்மா செத்து போயிட்டாங்க.
நல்ல புண்ணிய சாவட்டும் தான் இப்போ.
செத்துட்டாங்க.
இவன் எப்ப சாவான்னு பாக்குறியா?
ஆனா உன் தாலி இறக்கும். ஒரு குழந்தை பெத்து போட்டு எங்க அம்மா செத்து போச்சுனாக்கா நல்ல விஷயம் பாருங்க, உங்க அம்மா தாலி இறக்கும்.
டேய் டாக்ஸி சரி சொல்றா.
ஏ டாப்ரே
டேய் ஹை உம்மா செத்து விட்டாங்களா? ஆ
ஐயா, நான் பிறந்த உடனே எங்க அம்மா இறந்துட்டாங்க.
சரி.
எங்க அப்பா தான் என்னை வளர்த்தாரு, கஷ்டப்பட்டு வளர்த்து என்னை ஒரு ஆள் ஆகிட்டாரு.
ம் ம்
எங்க அப்பா நான் என்ன பண்றேங்க, ஆளாயிட்டேன்.
ம்
நானும் கம்பெனி வேலைக்கு போறேன்.
ஓஹோ
எங்க அப்பா ரொம்ப க கஷ்டப்படுறாரு. அவர் தான் சாப்பாடு செஞ்சு போறாரு, எல்லா வீட்டு எல்லாம் செய்யறாரு.
சரி.
நான் சொன்னேன் எங்க அப்பா கிட்ட, அப்பப்பா நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, நீ ஏன்பா கஷ்டப்பட்டு சோறு ஆகி போடுற அப்படின்னு நான் சொன்னேன்.
என்ன சொன்ன? நல்லது.
எங்க அப்பா சொன்னாரு, ஏ நான் பகல்ல கம்பெனிக்கு போவேன், நைட்ல நாடகத்துக்கு வந்துடுவேன்.
என்ன சொன்னாரு? ஓஹோ ஆ அருடு.
எங்க அப்பா பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை, பார்த்துக்கிட்டு எங்க அப்பா நீ கல்யாணம் பண்ணிக்கப்பான்னு.
சரி.
எங்க அப்பா நான் சொன்னாரு, எனக்கு வயசாயிடுச்சு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? நல்லது. ஆமா. ஆ என்னடா தெரிஞ்சது?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க அப்பா ஒரு பிளான் பண்றான்.
டேய் என்னடா பிளான் பண்ண ஒரு புள்ள மேல?
ஆ நான் பகல்ல வேலைக்கு போடுறேன், ராய் கூத்து வந்துடுறேன், மருமகள் மடிச்சுக்கலாம்.
ஆமா சரி.
தண்ணி முடிச்சோனே மருமகன் மகன்
எங்க அப்பா பிளான் பண்றான்னு தெரிஞ்சு போச்சு.
ஓஹோ ஆ
நான் நான் நினைச்சேன், அப்பா அப்பா நம்ம ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம், நம்ம ஆ பிரச்சனை முடிஞ்சு போகுதுடா அப்படின்னு பொண்ணு பார்த்து எங்கள் பக்கத்து ஊர் போனுங்க.
ஓஹோ, நாம் இருவருமே திருமணம் செய்து கொள்ளலாம். சரி. ஆ ஐயோ,
அங்கே போனால் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படியே தள்ளி தள்ளி ஒரு மூணு ஊர் நாலு ஊர் போயிடுங்க,
எங்கு தேடியும் பெண் கிடைக்கவில்லை.
பெண்ணு கிடைக்கல.
சரி.
அஞ்சாவது ஊருக்கு போனால் ஏரிக்கரை மேலே ரெண்டு பொம்பளை வர்றாங்க.
ஆ ரெண்டு பொண்ணு வராங்களா?
ஆ தலை மேலே பில்லு சமயத்துன்னு வந்துங்கிறாங்க.
சரி. அடே.
அங்கே பார்த்தேன், அப்பா அப்பா ரெண்டு பொம்பளைங்க வர்றாங்க, நீ ஹைட்டாகுது அந்த பொம்பளை அதான் அம்மாவா இருக்கும், நீ கட்டிக்கோ, குள்ளமாக்குது பொ பொண்ணா இருக்கும், நான் கட்டிக்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆமா. அட ஏடா, நீங்களே முடி பண்ணீங்களா?
ஆ ஏன் நேராக அவங்க வீட்டுக்கு போனுங்க.
அவங்க கேட்க கூட கேட்கல. சரி.
அங்கே போய் கேட்டா அவங்களும் ரெடியாக இருக்கிறாங்க பொழுது, எங்களை மேலே அவங்க தள்ளி விட்றதுக்கு.
ஆ அடா ஐயோ,
கல்யாணம் பண்ணிக்கணுங்க, சந்தோஷம் வீட்டுக்கு வந்துங்க. அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
என்ன?
நான் ஹைட்டாக இருக்கிற பொண்ணு அம்மான்னு சொன்னேனே, அதான் பொண்ணு.
ஆ அடா பாவி.
பொண்ணுமாங்கிறது அம்மா.
ஆ
அம்மாவை நான் கட்டிக்கினேன், என் பொண்ணை எங்கள் அப்பா கட்டிக்கினான்.
அடே டேய், ஏண்டா உங்க அப்பா கட்டிக்கிறாண்டா உனக்கு தங்கச்சி அல்லவா?
எங்களை என்ன தெரியும், நான் கட்டிக்கணும்.
ஆ ஐயோ, என்ன முரடாது?
இது நான் ஒரு பிரச்சனை.
சரி, என்ன பிரச்சனை?
இதுக்கப்புறம் தான் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சு. எனக்கும் குழந்தை போச்சு, எங்கள் அப்பாவுக்கும் குழந்தை வந்துச்சு.
சரி, நல்ல விஷயம்.
என் குழந்தை எங்கள் அப்பா என்னன்னு கூப்பிடும்.
தாத்தா,
அடங்காத்தா, என் பொண்ணு தான் நான் குத்தி வச்சுக்கிறேன்.
ஏய், எது எப்படி இருந்தாலும் ஒப்பனுக்கு பிறந்த குழந்தை உன்னை வந்து அண்ணன் தான் கூப்பிடணும், உனக்கு பிறந்த குழந்தை அதை தாத்தா தான் கூப்பிடணும்.
அடங்க அம்மா, என் பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்டா, அது எப்படி
டேய், சரி, என்ன மட்டும் சொல்லு.
தெரிஞ்சுக்கோ. அம்மாவை நான் கட்டிக்கிறேன், என் பொண்ணு எங்கள் அப்பன் கட்டிக்கிறான்.
சரி, தங்கச்சி அல்லவா?
அது எப்படி தங்கச்சாவும்
டேய், உன் பொண்ணு உங்க அப்பா எப்படி கட்டுவான்? தங்கச்சி முறை இல்லவா?
அதான் கட்டிக்கணும்.
கட்டி விட்டாங்க தெரியாதா?
சரி, எப்படியோ கட்டிக்க நீங்க
என் புள்ள எங்கள் அப்பனை என்னான்னு கூப்பிடும்.
தாத்தா தான் கூப்பிடணும்.
அடங்கோத்தா, என் பொண்ணு தான் அவன் கட்டிக்கிறான்.
நானும் எத்தனையோ நாட்டை அழித்திருக்கிறேன், ஆனால் உன்னால ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடிக்கிறேனே.
சரி, எங்க அப்பனுக்கு வந்தது என்ன நான் கூப்பிடணும்.
அண்ணான்னு கூப்பிடணும்.
அண்ணா,
அட என் பொண்ணு தான் அவனுக்கு கூத்த வச்சுக்கிறான்.
டேய், அண்ணா தான் கூப்பிடணும்.
ஏ என் பொண்ணு, டேய் தாத்தா அவரு நானு.
ஓஹோ, டேய், உன்னை தாத்தான்னு கூப்பிடணுமா?
அடா எங்க அப்ப என்ன என்ன அவன் தாலியா இருக்க என்ன குழப்புறான்?
நான் முறைத்தானே அவனுக்கு குடுத்துட்டு.
அது எப்படி அண்ணா?
உன் பொண்ணை கூப்பிடணும் குத்துக்கிறியா?
ஆமா நீ தான் சொல்லணும்.
அது என்ன கூப்பிடணும்?
இது இது தெரியாதான் கோயம்புங்கிறேன்.
நான் சொல்றேன், தாத்தா
அடங்கோத்தா,
அவங்க அப்பனுக்கு பொந்தது எப்படி இவனை தாத்தான்னு கூப்பிடுவான்?
அண்ணன் கூப்பிடணும்.
ஆஹ் அண்ணன் தானே நீ தானே தாத்தான்னு கூப்பிடணுன்ற.
அண்ணன் எப்படி கூப்பிடு? என் பொண்ணு தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏய், என்னடா தலையிலே போச்சு தலைவலி.
இது தெரியாதாங்க ஊர் ஊரா அஞ்சுங்கிறேன்.
சரி அடே
இது யாருன்னா தெரிஞ்சாக்கா ஐயா இந்த ஊருக்கார கூட சொல்றேன், இந்த குழப்பத்தை யார் தீர்த்து வைக்கிறீங்களோ அவங்களுக்கு போய் தெரிஞ்சு நான் ஆயிரத்தி முந்நூறுரூபா கூலி கொடுத்துறேன். அப்படிக்காண்டி தீர்த்து வைக்கல நீங்கள் ஆளுக்கு நூறுரூபாய் எனக்கு கொடுங்க.
ஏய், ஆனா இந்த கேள்விக்கு விடை போய் விடை காட்டும் யாராவது கேட்டு தெரிந்து கொண்டு உனக்கு சொல்லிவிடுகிறேன்.
சத்தியமா குத்துணும் நீ இல்லைன்னா.
சொல்லல நீ குத்துடணும்.
கண்டிப்பா என் சம்பளத்தை உனக்கு கொடுக்குறேன்.
ஆமா, எங்க அப்பாவுக்கு வந்தது என்ன தானே கூப்பிடுவோம்.
அண்ணான்னு கூப்பிண்டா.
அட மாத்தா நான்
அடே ஏய், உன் பொண்ணை என்ன ஒப்படை கொடுத்தா அனுப்பிட்டு விட.
நான் மட்டும் தான் கூப்பிட்டுருந்தேன்.
நாங்களா குத்தோம்,
ஆ
போய் கட்டிக்கினாங்க தெரியாதா?
நாங்க போனதுல எங்க தலைமுறை கட்டி அனுப்பிச்சாங்க.
நல்ல முறை போய் விட காட்டும் இந்த பிரச்சனைக்கு நான் விலை சொல்லுகிறேன்.
எனக்கு தெரியாது.
எது தெரியாதானா?
அப் அப்போ ஊர் மேல என்ன எதுக்கு வர கூத்தாரு?
யாரோ கேட்கிறேன். டேய் ஏண்டா எனக்கு அப்புறம் ஒரு கேள்வி கேட்பேன், அதெல்லாம் எப்படி சொல்றது? நான் கேட்டு தெரிந்து கொண்டு உனக்கு சொல்லிவிடுகிறேன், கவலைப்படாத.
அதுக்கே சத்தியம் பண்ண.
அது ஏன் சத்தியம் பண்ண?
ஏய், சுலபமான கேள்வி சத்தியம் பண்ணி விட்டு இது யாரால் தீர்க்க முடியாத கேள்வி.
அங்க அண்ணன் கூட சோறு துண்ணிய
ஏய், ஏன்னா அத்தை தான் நீ கேட்கலாமா?
அதுக்கு அதுக்கு வந்துங்கிற.
டேய், அதை விட்டு நான் தீர்த்து போய் விட வேண்டும். சரி, நான் மோகன உடனே சென்று புறப்பட.